Veerappan, இந்தியாவின் Most Wanted Criminal Part 1. அவனுக்கு சட்டம் கிடையாது, அவனுக்கு பயம் கிடையாது, அவனுக்கு அரசு என்ற வார்த்தையே தெரியாது. காடுதான் அவனோட உலகம். ஆனா அந்த உலகம் எப்ப தொடங்கிச்சு தெரியுமா? Veerappan 1952 Tamil Nadu, Gopichettipallayam அருகில உள்ள ஒரு சிறிய கிராமம். அங்கேதான் அவன் பிறந்தான். அவன் குடும்பம் சாதாரணம். ஆனா அவன் ரத்தம் சாதாரணம் அல்ல. அப்பா தாழ்த்தப்பட்ட வேலை, சந்தல் மரத்து கடத்தலில் சம்பந்தம். அதனால காடு அவனுக்கு ஆரம்பத்திலேயே பழக்கம். 10 வயசுல அவன் கண்ட்ரி மேடு துப்பாக்கி பிடிச்சவன். மான், பன்றி, காட்டெருமை ஒன்றும் அவனுக்கு புதியதல்ல. இவனுக்கு எல்லாத்தையும் கற்றுத்தந்தவன் அவனோட மாமனார் அங்கத்தூர் பூச்சண்டி முத்தையா. இவனும் ஸ்மூகலர், கொடூரன். காடு எப்படி வேலை செய்யுது, பாதை எப்படி மாறணும், போலீஸை எப்படி ஏமாத்தணும் எல்லாம் சின்ன வயசுலேயே அவனுக்கு தெரிஞ்சிட்டது. 15 வயசு வரைக்கும் 3 பேரை வேட்டையிலே சுட்டான் என்ற பேச்சு. ஆனா இவனோட பேர் கிரிமினல் லிஸ்ட்ல சேர்றது 17 வயசுல. ஒரு சிந்தனை அவனோட தலைக்குள் இருந்தது. காடு நான் தான், நான் சொன்னதுதான் சட்டம். மரங்கள், புகை, ரத்தம், துப்பாக்கி, இதுதான் அவனோட உலகம். இந்த கதை இங்கதான் ஆரம்பமா இருக்குது. அடுத்த எபிசோட்ல அவன் முதல் கொலை, முதல் கும்பல், முதல் எதிர்ப்பு எப்படி தொடங்கிச்சு தெரியுமா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்கு லைக் செய்யுங்கள், பின்தொடருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.